அனைவருக்கும் வணக்கம். வைகை நதி ஆலயங்கள் வாழ்வில் திருப்பந்தரம் திருப்பரங்குன்றம். முருகபெருமான் என்றாலே அசுரனை அழித்த வீர திருக்கோலம் தான் நினைக்கிறோம். அப்படிப்பட்ட முருகபெருமான் ஆறுபடை வீடுகளிலும் அருள்பவன். அந்த ஆறுபடை வீடுகளில் 5 படை வீடுகளில் சூரசம்ஸ்கார பெருவிழா நடைபெறும். அதிலும் ஒரு விட வீட்டில் ஓராண்டில் 3 முறை சூரசம்ஸ்கார வைபவம் நடைபெறும் என்றும் தகவல் பலருக்கும் வியப்பு தரும். அத்தலம் எது தெரியுமா? அதுதான் மதுரையில் அமைந்திருக்கும் திருப்பரங்குன்றம். ஐப்பசி மாத கந்தசஷ்டி விழா, தை மாத தெப்ப திருவிழா, பங்குனி மாத பெருவிழா என 3 உற்சவ காலங்களிலும் இங்கு சூரசம்ஹார பெருவிழா நடைபெறுவது வழக்கம். மேலும் இத்தல முருகப்பெருமானுக்கு ஆடு, மயில், யானை, சேவல் என 4 வாகனங்கள் அமைந்திருப்பதும் முருகன் அசுரர்களை எதிர்த்து 3 இடங்களில் போர் புரிந்தார். கடலில் போர் புரிந்த தலம் திருச்செந்தூர், நிலத்தில் போர் புரிந்த இடம் திருப்பரங்குன்றம், விண்ணில் போர் புரிந்த தலம் திருப்போரூர். இதை மாய அடங்கிய இடம் திருச்செந்தூர், கண்மம் அடங்கிய இடம் திருப்பரங்குன்றம், ஆணவம் அடங்கிய இடம் திருப்போரூர் என்பர் ஞானிகள். ஆறு படைகளில் முதல் தலமான இத்திருத்தலத்தை நக்கீரர், அருணகிரி, பாம்பன் சுவாமி, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோர் பாடி பரவியுள்ளனர். இங்கு அருளும் சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரர், பவளகனிவாய் பெருமாள், கற்ப விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கையம்மன் ஆகிய 5 தெய்வங்களும் மூலஸ்தானத்தை ஒட்டிய ஒரே ஒரு குடைவரை கோயிலில் அருள்பாலிக்கின்றன. பெரும்பாலும் முருகப்பெருமான் நின்ற கோலத்திலே அருள்பாலிப்பார். ஆனா இங்கு அவர் அமர்ந்த கோலத்தில், அதுவும் தெய்வானைய மணமுடித்த திருமண கோலத்துல அருள்கிறார். இவருக்கு அருகிலேயே நாரதர், இந்திரன், பிரம்மன் நின்ற கோலத்துல வீணையந்தி, சரஸ்வதி, சாவித்ரி ஆகியோரும் அருள்கின்றனர். சூரிய சந்திரர்களும் கந்தவர்களும் திருமண கோலத்தை தரிசிக்கும் விதமா மேலே இருந்து காண்பதை போல அமைக்கப்பட்டிருக்கிறது. தர்மியின் பாடல் பிழைக்காக சிவபெருமானே எதிர்த்து பேச நேர்ந்த அபராதம் நீங்க நக்கீரன் இத்தலத்தில் வந்து சிவ பூஜை செய்து வந்தார். ஒரு நாள் அவர் பூஜை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு அற்புத காட்சியை கண்டார். மரத்திலிருந்து நீரில் விழுந்த இலை ஒன்று பாதி மீனாகவும் பாதி பறவையாகவும் மாறியது. மீன் நீருக்குள் இழுக்க பறவை தரைக்கு இழுத்தது. இந்த மாயக்காட்சியை கண்டதில நக்கீரரின் சிவபூஜை கெட்டது. சிவ அபராதம் புரிந்ததாக சொல்லி பூதம் ஒன்று அவரை பிடித்து சிறையில் அடைத்தது. அதுவரை 909 பேரை அடைத்திருந்த பூதம் 1000 நபர் ஆனதும் அவர்களை கொன்று தின்று விடுவதாக சொல்லிக் கொண்டிருந்தது. நக்கீரர் 1000வது நபராக சிறைப்பட்டதும் சிவ அவதாரம் செய்து பிடிபட்ட மற்றவர்களும் கதறி எழுந்தனர். அப்போது நக்கீரர் முருகப்பெருமானை நினைத்து திருமுருகாற்றுப்படை பாடினார். அவரின் தமிழிலும் பக்தியிலும் மகிழ்ந்த முருகப்பெருமான் தன் வேலை ஏவி பூதத்தை சம்ஹாரம் செய்தார். நக்கீரர் உட்பட 1000 பேரை விடுவித்தார். நக்கீரர் பூதம் தன்னை தீண்டிய பாவம் நீங்க கங்கையில நீராட வேண்டும் என்று சொன்னார். அதை கேட்ட முருகப்பெருமான் தன் வேலின ஒரு பாறையின் மீது எறிந்து கங்கை நதியை பொங்க செய்தார். அந்த தீர்த்தம் காசி தீர்த்தம் என்று இன்றளவும் இருந்து வருகிறது. இந்த காசி தீர்த்தம் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ளது. அதற்கு அருகிலேயே மேற்கு நோக்கிய சன்னதியில காசி விஸ்வநாதர், விசாலாட்சி மற்றும் சுப்பிரமணிய சன்னதிகள் அமைந்துள்ளது. நக்கீரருக்கு வேல் அனுப்பி அருளிய நிகழ்வினை அடிப்படையாக கொண்டு இங்கு வேல் எடுத்தல் என்னும் வைபவம் நடைபெறுகிறது. இவ்விழாவை சுற்றுப்புற கிராமத்து மக்களே எடுத்து நடத்துகின்றனர். இந்த திருவிழா மழை வேண்டும்ங்கிற வழிபாடாகவும் கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானின் வேல் காலை 9 மணி அளவில் கோயிலிருந்து பல்லக்கேறி புறப்படும். மலை மீது காசி விஸ்வநாதருக்கு எதிரே உள்ள மலை மேல் குமரரிடம் வேல் சேர்க்கப்படும். பூஜைகளானதும் கிராம மக்கள் சார்பில் அன்னதானம் நடைபெறும். மாலையில் மலையிலிருந்து பல்லக்கில் புறப்படும். பல்லக்கில் புறப்படும் வேல் அடிவாரத்தில் எழுந்தருளியுள்ள சுப்பிரமணிய சன்னதியை வந்தடையும். பின்னர் இரவில பூப்பல்லக்கில் புறப்பாடாகி மூலவர் சன்னதிக்கு கொண்டு செல்லப்படும். இந்த குடவர மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. பதிலாக அவர் திருக்கரத்தின் வேலுக்கு மட்டுமே இங்கு அபிஷேகங்கள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக பெருமாள் சன்னதிக்கு முன்பாக கருடாழ்வார் சன்னதி அமைவது வழக்கம். ஆனா இத்தலத்துல பெருமாளுக்கு எதிராக சிவபெருமான் இருப்பதால அங்கு கருடாழ்வார் சன்னதி அமையவில்லை. மாறாக சண்முகர் மண்டலத்தில் உள்ள கார்த்திகேயனுக்கு அருகில வடக்கு நோக்கி அருள்கிறார் கருடாழ்வார். இங்கு வெள்ளை மயில்களை காண முடியும். தேவர்கள் முருகனின் திருத்தலத்துல உரை வேண்டி வெள்ளை மயில்களாக மாறி இங்கு உலாவுவதாக ஐதீகம். 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இங்கு நிறைய வெள்ளை மயில்களை காண முடிந்தது என்கிறார்கள் பக்தர்கள். முக்கியமாக குரத்தி வள்ளியை காதலித்து சாதி மறுப்பு திருமணம் செய்து சமூக சீர்திருத்தத்துக்கு வித்திட்ட கடவுள். தமிழ் அமைந்த இறைவனின் வரலாறு கூறும் புராணங்களிலேயே அளவில் பெரியது முருகன் மீதான கந்த புராணம் மட்டுமே. ஓங்கார மந்திரத்தின் பொருளை சிவனுக்கு உபதேசித்ததன் மூலம் நல்ல பிள்ளைகளின் நல்லுரைகளை பெற்றோர் எவ்வித பாரபட்சமும் இன்றி கேட்டு பயன் கொள்ள வேண்டும் என்கிற புதுநெறிய உலகிற்கு உணர்த்தியவர் முருகன். இது மத நல்லிணக்க அடையாளமே. கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா திருப்பரங்குன்றத்தின் ஆச்சரிய வரலாறு. இது சிக்கந்தர் மலையா அல்லது திருப்பரங்குன்றமா? மதுரை திருப்பரங்குன்றம் மலை மீது காசி விஸ்வநாதர் கோயிலும் தர்காவும் உள்ளது. அடிவாரத்துல முருகன் கோயில் உள்ளது. அத்துடன் சமணர் படுக்கைகளும் இருக்கிறது. இப்படி பல்வேறு மதங்களை சார்ந்தவ ஒரே இடத்தில் இருப்பது மத நல்லிணக்கத்தின் வடிவமாக திருப்பரங்குன்றம் மலை திகழ்கிறது. இத்தகைய சூழல்ல கடந்த ஒரு மாதமாக திருப்பரங்குன்றம் பகுதியில் ஒருவித சலசலப்பு நிலவி வருது. தர்காவுக்கு சென்று கிடா வெட்டி வழிபாடு நடத்துவது தொடர்பாக ஒரு தரப்பினர் அதிருப்தியை தெரிவித்துள்ளனர். இது கந்தர் மலையா சிகந்தர் மலையா என விவாதத்தை கிளப்பிட்டிருக்கின்றனர். மதுரை திருப்பரங்குன்றம் மலையடிவாரத்தில் தாங்கள் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வருவதாக அங்கு வசிக்கும் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் தெரிவிக்கின்றனர். வெளியில் இருந்து வந்தவர்களே தேவையற்ற பிரச்சனையை கிளப்புவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இருப்பினும் திருப்பரங்குன்றத்தில் பல்வேறு இந்து அமைப்புகள் சார்பில் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாம தவிர்க்கும் வகையில மதுரை மாவட்ட நிர்வாக சார்பில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. வெளி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் யாரும் மாவட்டத்துக்குள்ள வராத வகையில கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இருப்பினும் நீதிமன்றம் அனுமதி அளித்ததால நேற்று மாலையில போராட்டமும் நடைபெற்று அதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று இருந்தனர். நேற்று பரபரப்பாக காணப்பட்ட நிலையில திருப்பரங்குன்றம் பகுதியில இந்த அனைத்து கடைகளும் திறக்கப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்பியது. மலை உச்சியில உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலும் அங்குள்ள தர்காவிலும் வழிபாடு செய்ய பக்தர்களுக்கு மட்டும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இயக்கங்களோ கட்சிகளோ கூட்டமாக மலைக்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. திருப்பரங்குன்றமா அல்லது சிகந்தர் மலையா என்ற விவாதம் தொடர்ந்து நீடித்து வரும் நிலையில வரலாற்று ஆய்வாளர்கள் இது குறித்து தெளிவுபடுத்துறாங்க. நாலு நண்பர்கள் தமிழ்தாஸ் கூறுகையில திருப்பரங்குன்றம் மலையானது எல்லா சமயத்தாருக்கும் எல்லா மதங்களுக்குமான மலை. இங்கு முருகன் கோயில், குடைவரை கோயில்ல சிவன் கோயில், திருமாலுக்கான சன்னதி இருக்கிறது. மேலும் சமண சிற்பங்கள் மற்றும் தாய் தெய்வங்களும் இருக்கிறது. சங்க இலக்கியங்களில் இருப்பது போல பழமையான முருக வழிபாடும் திருப்பரங்குன்றத்தில் நடந்திருக்கிறது. சைவம், வைணவம், நாட்டார் மரபுகள் என எல்லா மதங்களும் இருக்கும் நிலையில சிகந்தரும் இருக்கிறார். இஸ்லாமியர்களுக்கான இடமாகவும் திருப்பரங்குன்றம் இருக்கிறது. இது எப்படி கந்தன் மலையானது? வரலாற்று ரீதியாக நல்லிணக்கத்திற்கான இடமாக திருப்பரங்குன்றம் விளங்கியிருக்கிறது. இங்கு மட்டுமல்ல, மதுரையில் நீங்கள் எந்த மலை எடுத்துக்கொண்டாலும் அங்கு சைவம், வைணவம் என எல்லா மதங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடங்களாகத்தான் இருக்கும். தமிழ்நாடும் அப்படிதான் இருக்கிறது. இது சிகந்தர் மலையா அல்லது திருப்பரங்குன்றமா என கேள்வி கேட்கிறவர்களிடம் இது எப்படி கந்தன் மலையானது என கேள்வி எழுப்ப வேண்டும். இது கந்தன் மலை என்றால் சிகந்தர் மலையாக இருப்பதற்கும் இடம் இருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு பரங்கிநாதர் என்றுதான் பெயர். இது கல்வெட்டுகளில் இருக்கக்கூடிய செய்தி. இன்றோ அவர் சத்தியகிரிநாதராக மாறியுள்ளார். எனவே அந்த மலையை சத்தியகிரி என்று சொல்வதற்கும் கந்தன் மலை என்று சொல்வதற்கும் இடம் இருக்கிறது என்றால் சிகந்தர் மலை என்று சொல்வதற்கும் இடம் இருக்கிறது. சிகந்தர் மலை என்று திடீரென்றெல்லாம் சொல்லவில்லை, பல நூற்றாண்டுகளாக குறிப்பிடுகின்றன. 18 சித்தர்கள் ஒருவராக போகரின் போகர் 7000 பாடல்களில் அவர் சிகந்தர் என்று பதிவு செய்துள்ளார். வேர்க்கோட்டம் என்னும் நாட்டுப்புற பாடல் நூலிலும் சிகந்தர் மலை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே பல நூற்றாண்டுகளாக சிகந்தர் மலை என்ற குறிப்புள்ளது. இங்கு இந்த மலையை இப்படிதான் அழைக்க வேண்டும் என்று என சொல்வது ஜனநாயகத்தன்மையே இல்லை என தெரிவித்தார். தமிழாசிரியர் தேவராஜ் கூறுகையில், மதுரை சிறப்பான நகரம். மதுரையை சுற்றிலும் மலைகள் இருக்கிறது. இதுல பசுமலை, யானைமலை என்பதெல்லாம் திருவிளையாடல் புராணத்தோடு சம்பந்தமுடைய பெயர்கள். இதுல திருப்பரங்குன்றம் மற்றும் சங்ககால இலக்கியங்களில் இருந்து குறிப்பிடப்பட்ட மலையாக இருக்கிறது. பாண்டிய மன்னர்களில் கூன் பாண்டியன் சமண சமயத்தினர் தழுவிய போது சமணர்கள் பலர் இங்கு வந்தனர். அவர்கள் தான் நாலடியார் போன்ற நூல்களை கொடுத்திருக்கிறார்கள். பிற்காலத்தில் கூன் பாண்டியன் சைவ சமயத்துக்கு மாறுகிறார். அப்போது சமண முனிவர்கள், சமணர்கள் போன்றவரெல்லாம் கழுவேற்றப்பட்டதாக வரலாறு சொல்கிறது. அதன் அடிப்படையில் சமண சமயம் அழிந்துவிட்டது. எனவே சமணர்கள் திருப்பரங்குன்றத்தில் வாழ்ந்துள்ளார்கள். அவர்களது படுக்கைகள் எல்லாம் திருப்பரங்குன்றத்தில் இன்றும் இருக்கிறது. மலை யாருக்கு சொந்தம்? 1311 மாலிக் கபூர் படையெடுத்து வரும்போது முகமது பின் துக்ளக்கின் ஆட்சியின் கீழ் மதுரை வருகிறது. அப்போது அவர் தன் மாநிலங்களில் ஒரு மாநிலமாக மதுரையை ஆக்கி கொண்டார். அது சிலருக்கு பிடிக்கவில்லை. இதன் பின் விஜயநகர பேரரசு தோன்றுகிறது. விஜயநகர பேரரசின் நோக்கம் இங்கிருக்கும் இஸ்லாமியர்களை அழித்துவிட்டு இந்து சமய ஆட்சியை நிறுவ வேண்டும். அப்படி அவர்கள் நிறுவ வரும் காலகட்டத்தில் தான் கடைசி சுல்தானாக சிகந்தருக்கும் நாயக்கர் மன்னருக்கும் போர் நடக்கிறது. அதில் சிக்கந்தர் செல்லும் போது திருப்பரங்குன்றத்தில் கொலை செய்யப்படுகிறார். கொலை செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்படுகிறார். அவர் எங்கு அடக்கம் செய்யப்பட்டாரோ அது தர்கா. எனவே சுல்தான் ஆட்சி முடிந்த உடனேயே தர்கா வந்துவிட்டது. எனவே திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் தரையில் இருக்கிறது. மேலே தர்காவும் அதன் வடக்கு பக்கத்தில் சமணர் படுகைகளும் இருக்கிறது. இதுபோக கிறிஸ்துவர்களும் வாழ்ந்துள்ளார்கள். எனவே 4 சமய மக்களும் ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள். இந்த மலை யாருக்கு சொந்தம் என்னும் பிரச்சனை வரும்போது என்னை பொறுத்தவரையில இது யாருக்கும் சொந்தம் கொண்டாட முடியாது. ஏனெனில் இது மத நல்லிணக்க பூமி. இங்கு எல்லா மதத்தினரும் ஆதி காலத்திலிருந்தே வாழ்ந்துள்ளார்கள் என தெரிவித்தார்.